Hi. This village is very hot.
Hello, வணக்கம்மா, வணக்கம், வாங்க.
Hi. What is your name?
என்ன கேட்டா?
What is your name?
ஏய், what is your நேம்னு கேளு.
Ah, what is your name?
கடவுளே, my name is Vikramadithan.
It is what?
ஏ ஏன்னா உங்களுக்கு பிரச்சனை எவ்வளவு நேரத்துக்கு இட பிரச்சனை தானா? சொல்லுமா சொல்லுமா. உன்னை பார்த்துதான் அந்த அம்மா பாரு அப்பான்றா, என்னன்னு தெரியலையே.
A man, what is your name?
ah A my name is Vikramadithan.
It is what is not is not is not is
அப்படின்னா my father name is Sivanathan.
What is your father name? It is what is not is not is not is.
அப்படின்னா my mother name is Thenmozhi.
What is your mother name? Oh no, hey, don't touch me.
Oh no, இல்ல நீயும் வந்தியா தான் நானும் வந்துட்டு அவசரப்பட்டு.
What is your uncle name?
Uncle name என்று திக்கலியே.
Hey man, uncle name.
Uncle name, my uncle name is Natraj.
அதே மேன், உங்கே பாஷை எங்களுக்கு வராது, எங்கே பாஷை உங்களுக்கு வராது.
சரி, ஆஹா, சரிம்மா.
ஆனா மேடம்க்கு உங்கே பாஷை குஞ்சு குஞ்சு வரும்.
மேடம்க்கு ஆ ஏய்
ஏ மேன்.
கொஞ்சம் கொஞ்சம் வரும், கொஞ்சம் கொஞ்சம் இல்ல.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் வருது ஆமா மேன்.
எங்க வருது அது?
ஆ ஏய் நீங்க பாரு தாலிமலை, கொஞ்சம் கொஞ்சம் வரும்.
கொஞ்சம் கொஞ்சம்.
ஆமா மேன்.
சரிம்மா, நீங்க பரவாயில்ல.
மேன்.
நாங்கெல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், அதனால எங்களுக்கு தமிழ் நல்லா தெளிவா தெரியும்.
ஆமா மேன். ஆ ஏய்
உங்களை போன்ற வெளிநாட்டவர்கள் வந்தால் உங்களிடம் பேசுவதற்காக கொஞ்சம் இங்கிலீஷ் கத்து வச்சிருக்கிறோம், படிச்சு வச்சிருக்கிறோம்.
ஆஹா ஆ
நீங்க சொல்றத சொல்லுங்க, நாங்க அவங்களுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லிக்கிறோம்.
மேன், நாங்கெல்லாம் இந்த நாடு கிடையாது மேன், நாங்கெல்லாம் வெளிநாடு.
நீங்கெல்லாம் எந்த நாடு? சுண்டேலியா பெருசேலியா?
ஏ மேன், வெளிநாடு.
வெளிநாடு நீ Foreign country.
ஆ
எப்ப ஃபாரின் கண்ட்ரி இருந்தாலே அந்த ஊருக்கு ஒரு பேர் இருக்கணும்ல, என்ன பேர் சொல்லுமா?
ஆமா மேன். சிங்கப்பூர் அமெரிக்கா.
சிங்கப்
ஆமா மேன், சிங்கப்பூர் அமெரிக்கா.
என்ன ஊரு? ஒரே உங்க அம்மா நல்லா கேட்டு போடுவேன்.
ஏ மேன்,
சிங்கப்பூர் அமெரிக்கான்னு சொல்லு.
அதே மேன்.
சரி, சிங்கப்பூர் அமெரிக்கா வந்தாலும் மேடம், சிங்கப்பூர் அமெரிக்காவில இருந்து எங்க தமிழ்நாட்டுக்கு ஏன் வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க, எப்போ வந்தீங்க, எதுல வந்தீங்க, எவ்வளோட வந்தீங்க?
ஆ ஆ ஆ ஆ மேடம் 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 சோத்து மூணுக்கிறியா?
இல்ல ஒரு ஆர்வம் கேட்டு தெரிஞ்சுக்கலான்ட்டு தான்.
பாருப்பா, இது மட்டும் தமிழ் கரெக்டா வருது.
ஆமா,
தமிழ்நாட்டில் கால் எடுத்து வச்சுனே இல்லையே, முன்ன அதான் பேசுறாங்க.
எதுக்கு வந்தீங்கன்னு ஒரு ஆர்வமா கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு.
மேடம், இந்த தமிழ்நாட்டு கல்லு சாராயத்தை கத்துன்னு போலான்னு வந்துக்குது.
மேடம், கள்ளு சாராயமெல்லாம் இருக்கும்போது கூட இவ்வளவு அலப்பற இல்லம்மா.
ஏமே
கள்ளு சாராயமெல்லாம் எப்பயோ பேன் பண்ணிட்டோம்.
ஆ
இப்ப எல்லாம் only beer, brandy, whisky, quarter, rum, gin, vodka, lemon, Bacardi, பதினெட்டு நாற்பத்தெட்டு டைமண்டு, இந்த மாதிரி ஐட்டம் தான் சாப்பிட்றது.
ஆ மேன், எப்போ பார்த்தாலும் சாண்டை குடிக்கிறது மேலே இருக்காது.
யா அதெல்லாம் குடிக்கிறது இல்லப்பா நாங்க.
அது இல்லையே மேன், அது இல்லையே மேன், கல்ச்சர்.
ஒன்லி டீயோட சரி. ஆ ஓ, கலாச்சாரத்தை தான் கள்ளு சாராயம் இல்லையா?
ஆமா மேன்.
தமிழ் பெண்களுடைய கலாச்சாரத்தை நான் சொல்லணும்னா இவங்கெல்லாம் அமைதியா இருந்தா நான் சொல்லுவேன்.
ஆ நீ சொல்லுமே, நல்லா அமைதியா கேட்போம்.
சரி, இவ்வுலக நாடுகளில் எந்நாட்டுக்கும் எல்லா சிறப்பு என் நாட்டு தமிழ் பெண்களுக்கு என்றும் உண்டு.
What?
திருவிழா நாளிலே என் குல தமிழ் பெண்கள் காலையில் எழுந்து குளித்து முடித்து தலைவாரி பூச்சூடி முகத்திற்கு மஞ்சள் பூசி நெற்றியில் திலகமிட்டு இந்த தேரோடும் வீதியில் இந்த தேவதைகள் நடந்து வந்தால் தேரில் இருக்கும் தெய்வத்தை கும்பிடுவதா, இல்லை இந்த தெருவில் அமர்ந்திருக்கும் தேவதைகளை கையெடுத்து கும்பிடுவதா?
ஆ சரி. ஆ ஆஹா
ஆலயத்தில் உள்ளிருக்கும் தெய்வத்திற்கு ஒப்பாக எங்க தமிழக பெண்களை நாங்க சொல்லுவோம், வணங்குவோம்.
ஆ என்ன மேன், உங்க தமிழ்நாட்டு பொம்பளைங்களுக்கு சுத்தமா மூளையே இல்லை,
யா இவ்வளவு மூச்சு பிடிக்கி பேசி மூளை இல்லையா?
புத்தி கம்மி.
ஏமா அப்படி?
ஐம்பது ரூபாய் கொடுத்து வாங்குறது மேலே போட்டுக்குது, இரநூத்தம்பது ரூபாய் கொடுத்து வாங்குறது உள்ளே போட்டுக்குது.
சரி, புரியல எனக்கு.
ஐம்பது ரூபாய் கொடுத்து வாங்குற ஜாக்கெட் பீஸும் மேலே போட்டுக்குது, இரநூத்தம்பது ரூபாய் கொடுத்து வாங்குற பிரா உள்ளே போட்டுக்குது.
ஆ ஏய் சனினே, எங்க கலாச்சாரம் அந்த மாதிரி, உங்க கலாச்சாரம் எப்படி?
ஆஹா நாங்கெல்லாம் அப்படி கிடையாது மேன்.
ஆ ஆ மேல போட்டுன்னு ஆ
எது காஸ்ட்லியா இருக்குதோ அத்தை மட்டும் மேலே போட்டணும், அதுக்கு மேலே ஒன்றும் போட மாட்டோம். அப்படியே ஃப்ரீயாக தெரியும், ஜியோ சிம்மு மாதிரி. உங்களுக்கு எங்கே போனாலும் டவர் கிடைக்குது மேன்.
என்னைக்கு உங்களை மாதிரி லோப்பர்கள்லாம் ஊருக்குள்ள நடமாட ஆரம்பிச்சுங்களோ அன்னைக்கோட எங்க தமிழ்நாட்டு கலாச்சாரம் மயில புடிங்கின்னு போயிருச்சு.
ஆ ஏன் மேன்?
ஏமா நான் சொன்ன பாரு, இந்த புடவை கட்டுன்னு பூ வச்சுன்னு மஞ்சா பூச்சுன்னு இவங்கெல்லாம் யார் தெரியுமா?
ஆ யாரு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு முன்னாடி பிறந்தாங்க பாரு, அவங்க தான் இந்த புடவை கட்டுனுக்கிறவங்க போறான்.
சரி. ஆஹா
என்னைக்கு இந்த ரெண்டாயிரம் பிறந்த லெக்கின்ஸ் நைட்டி ஊருக்குள்ள விளையாட ஆரம்பிச்சிச்சோ அன்னைக்கோட தமிழ்நாட்டு கலாச்சாரம் மயில புடிங்கின்னு போயிருச்சு.
சரி. ஏன் மேன்?
ஏமா புடவைய சுருக்கி தாவணின்னு கட்டினாங்க.
ஆ சரி.
தாவணியை சுருக்கி இந்த சுடிதார் மேல துப்பட்டான்னு போட்டாங்க.
போட்டாங்க.
இப்ப எந்த கருமாந்திரமும் போறதில்ல.
ஆஹா.
ஃப்ராக்குன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டான்.
ஆமாமே.
ஈஸியா கலத்தனையா மாட்டினா கலத்தனையா மாட்டினா. என்னைக்கு இவங்க எல்லாம் ஃப்ராக்குக்கு மாறினாங்களோ பசங்க பூரா கிராக்காட்டு சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ரைட். ஆமாமே.
உங்களை மாதிரி ஆளுங்களாலதான் எங்க நாட்டு கலாச்சாரமே நாசமா போனதுமா.
சரிமே.
உங்க கலாச்சாரம் உங்களோட இருக்கட்டும், எங்க எல்லாத்தையும் பொறுத்துக்குவேன்.
ஆ. ஆமா.
உம்மா அந்த நைட்டியும் இந்த ஜெக்கின்ஸ்னு ஒண்ணு கண்டுபிடிச்சான் பாரு.
உங்க அம்மா நைட்டி.
ஏய், இந்த நைட்டி வெள்ளைக்காரன் நைட்ல ஃப்ரீயா போட்டு தூங்குறதுக்காக கண்டுபிடிச்சது.
ஆ. ஆமாமே.
ஆனா நம்ம ஆளுங்க ஏரி வேலைக்கு போனாலும் நைட்டி, பேங்குக்கு போனாலும் நைட்டி, இப்ப ஸ்கூலுக்கு போனாலும் நைட்டி, ஃப்ராக்கு மாதிரியே கண்டுபிடிச்சிட்டா அதையும்.
ஆ. ஆமாமே. ஆமாமே. ஏ மேன், அவங்கெல்லாம்
ஆனா ரவுல நைட்டு போட்டுக்கினா ஆம்பளைக்கு எல்லாம் ஈஸி.
இந்த பக்கம் வா சொல்றேன்.
ஏ மேன், அவங்கெல்லாம் கரெக்டாக தான் போட்டுனுக்குறாங்க மேன்.
ஆ ஏமா
இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நைட்டி கரெக்டாக போட்டுனுக்குறோம்.
எப்படி இது என்ன காலம்?
இது என்ன காலம்? மொபைல் காலம்,
ஏய், உம்பர காலம் வேக்காடு.
வேக்காடு காலம்.
ஆ.
வேக்காடு காலத்துல இந்த மாதிரி ஜாக்கெட்டு பாட்டணும், பாவாடை கட்டணும், புடவை கட்டணும் தான் நல்லா இருக்குமா?
ஆ. ஆ. யா வேர்வை.
அதெல்லாம் நல்லா இருக்காது.
உள்ள
வேர்வை ஒரே
ஆஹா.
கசகச இப்போ.
சொட்டிங் ஆகுது.
ஆஹா.
நைட்டியை போடு, காற்று பூரா பசுக்குன்னு உள்ளது.
ஆ. ஏய், சரிம்மா சரி, அதெல்லாம் போனா போட்டோம்.
சரி மேன். ஆ.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேட்டியா? ஆ, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுமா.
மேம், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? எத்தனை பொண்டாட்டி?
எத்த ஒருவனுக்கு ஒருத்தி, அதுதான் எங்க தமிழர் பண்பாடு.
ஆஹா. ஆ.
ஒரு கல்யாணத்துக்கே ஓய்வு தராதனாலதான் எல்லாம் குவார்டர் அடிச்சுட்டு கவுண்ட் அடிச்சுட்டு போட்டு போங்கிறது.
என்ன மேன், என்ன மேன், கலதா மாறிக்கிற ஒன்னேவா?
ஒருவனுக்கு ஒருத்தி தாமா. ஆ, ஏய், காலத்தை மாறி இருந்தா பத்து பதினஞ்சா கட்டிக்குவாங்க. ஒண்ணுதாம்மா.
சரி மேன், பசங்க இருக்குதா?
ரெண்டு ஆம்பளை பசங்க.
ரெண்டேவா?
ஆ,
ஏன் மேன் அதுக்கும் மேல நூக்க முடியறது இல்லையா?
ஏய், நாம் இருவர் நமக்கு இருவர்னு ஒரு சட்டம்.
ஆஹா.
அந்த ஸ்கீம்ல பெத்துக்கிறது நாங்க.
ஆ.
ஆமா, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபம் ஆண்டவர்.
மேன், எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு மேன்.
ஆ சரி, நீ கேட்ட மாதிரி நானும் கேட்கிறேன்.
ஆ.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமா மேன்.
எத்தனை ஆம்படியா?
அறுபது ஆம்படியா. ஆமா மேன்.
குழந்தை குட்டி எவ்வளவு?
இருக்கும் மேன். அறுபதுக்கும் நூத்தி இருபது பெத்துக்குது.
ஏமா ஒரு டவுட் கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டேன்.
ஏன் மேன்?
இப்ப பாரு, எங்க நாட்டு பொம்பளைங்க எல்லாம் ஒரு புள்ளைங்க ரெண்டு புள்ளைங்க பெத்துட்டு காலை நீட்ட முடியாத மடக்க முடியாத இடுப்பு வலியிலும் மூட்டு வலியிலும் அவங்க படுற பாடு அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆ. ஆஹா. சரி.
அப்படி நூத்து ஒரு புள்ளைங்க ரெண்டு புள்ளைங்க பெத்தவங்களுக்கு அந்த கதினா நூத்தி இருபது புள்ளைங்களை பெத்துட்டு எப்படியம்மா அந்த இளமை மாறாம பாடி ஸ்ட்ரக்சர் அப்படியே மெயின்டைன்?
ஆ. ஆ. ஏய், தொடாது மேன்.
யா
தொட்டா ஐநூறு, விட்டா ஆயிரம். காசு இருந்தா தொட்டு பாரு, இல்லைன்னா சூத்தையை மூணு நின்னு பாரு.
அந்த அறுபது அந்த அறுபது ஆம்படியான்ல நான் ஒருத்தன் மாட்டிருந்தா அந்த உடம்பே குறைச்சிட்டுக்கும்.
எப்படியோ நக்கி விட்டாய். இல்லம்மா, அந்த அளவுக்கு வசதி எனக்காட்டல்ல.
ஆ. ஏ மேன்.
வேணும்தான் கேமரா கார் பாரு, ராத்திரிக்கெல்லாம் பிடிக்கிறாரு.
ஆஹா.
பொழுது விடுந்தா ஒரு வருமானம் வேணும் தான் அவங்களுக்கும்.
முனிரு மேன், அந்த மனுஷே பாவம் மேன்.
ஆ யா ஆ
நைட்டுக்கெல்லாம் நிக்க வைக்கிறீங்க, பகல் எங்க நிக்கும் அது?
சரிம்மா, எப்படி இந்த பாடி ஸ்ட்ரக்சரை மெயின்டைன் பண்ற?
மேன் உங்க தமிழ்நாட்டு பொம்பளைங்க மாதிரி நாங்க கிடையாது.
ஆ நாலு புள்ளைய பெத்து நாலு வருஷம் பால் கொடுத்து, ஓ பால் கொடுத்தா அடகு போயிடுது.
நாலு புள்ளிய பெத்து நாலு வருஷம் பால் கொடுத்து அழகு போயிருது. ஆமா, நாங்களே எந்த புள்ளிக்கும் பால்
சரி,
சவுண்டு கொஞ்சம் அதிகமாக சொல்ல, சவுண்ட்
கொடுக்கறது இல்ல.
ஆ சரி சரி
ரொம்ப கம்மியாக இருக்குது.
புறா புள்ளிக்கு கள்ளி பால்.
சரி, சவுண்டு தானா? அதான் இபி ஆபீஸ் ஃபோன் பண்ணிக்கிறான், வைக்கிறாங்களா? ஆ
ஆஹா, புறா புள்ளிக்கு கள்ளிப்பால்.
கள்ளிப்பாலா?
ஆமா மேன்.
ஏய், கள்ளிப்பால் கூட யாருன்னா ஊத்துவாங்களா?
ஏ மேன், ஏ மேன், குட்டி பால் மேன்.
ஏன்னா ஊத்துறீங்க? இப்படி சொல்லி சொல்லிதான் தாய்ப்பால் அப்ப எல்லாம் பாரு, அப்பக்கிற அம்மா மாருங்கெல்லாம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தாய்ப்பால் கொடுத்தாங்க.
ஆ ஆஹா, ஆமா
அந்த பின்னாடி பெரிய மனுஷங்கெல்லாம் உக்காந்துக்கிறாங்க பாரு, அந்த சைடெல்லாம் நல்லா தொம்ம தொம்மையா குண்டு குண்டா அப்படி இருந்தாங்க.
சரி. ஆ ஆமா மேன்.
மூணு வருஷம் தாய்ப்பால் குடிச்சது.
ஆ
இப்ப எல்லாம் எந்த அம்மாலும் ஆறு மாசத்துக்கு மேல தாய்ப்பாலும் கொடுக்கறதில்ல, என் மயிரும் கொடுக்கறதில்ல.
ஏ மேன்.
இப்ப இருக்கிற புள்ளைங்க எல்லாம் பாரு, எய்ட்ஸ் நோக்கு வந்தா அப்படி என்னாட்டுமே இருக்குது பட்டு பட்டா.
ஆமா மேன்.
அப்படி தயவு செஞ்சு தாய்ப்பால் குறைஞ்ச பட்சம் ரெண்டு வருஷமாவது கொடுங்க அம்மா.
ஏ அவங்களுக்கே பத்துறது இல்லையா மேன்?
ஏய் சரிம்மா, சரி, நூத்தி இருபது புள்ளிங்கன்றல்ல, எத்தனை ஆம்பளை பசங்க எத்தனை பொட்டை புள்ளிங்க?
அவங்களுக்கே பத்தாத பாக்கெட் பால். ஆ நூத்தி பத்தொன்பது ஆம்பளை, ஒரே ஒரு பொட்டை புள்ளைய மேன்.
நூத்தி பத்தொன்பது ஆம்பளை. அட கொடுத்து வச்சோமா நீ ஆம்பளை பசங்க ஆம்பளை பசங்களை பெத்துனுக்கிறல்ல,
போரா புள்ளிக்கு குழி நோண்டி வச்சுக்குது.
ஏன் ஆம்பளை பசங்கன்னா உனக்கு வெறுப்பு?
உன்னைய மாதிரி ஆம்பளை புள்ளிய வேஸ்ட்டு மேன்.
ஏமா அப்படி சொல்ற?
இதே மாதிரி ஆம்பளை புள்ளிய பெத்து இதையும் நல்லா வளர்த்து பன்னெண்டாவது முடிச்சா காலேஜுக்கு போகுது.
ஆ நல்லா வளர்த்து பன்னெண்டாவது முடிச்சா காலேஜுக்கு இல்லை திக்கிலி காலேஜுக்கு போறான்னு சொல்லு.
ஆ கம்முனீர் மேன்.
யா
இப்போ காலேஜே காலேஜ் அதாங்குது.
அது நீ சொல்றது கரெக்டு தாம்மா.
ஆ ஆ
என்னைக்கு காலேஜ்ல குவாட்டரும் கஞ்சாவும் விற்க ஆரம்பிச்சாங்களோ அன்னில இருந்து காலேஜ் பூரா கலேஜா தான் இருக்குது.
ஆ அப்படி காலேஜுக்கு போய் கம்முனுக்குதா ஒரு மூணு மாசம் நல்லா போகுது.
என்ன பண்றாங்க? போது நெத்தியில பட்ட ஃபர்ஸ்ட் செமஸ்டர் ஜாயின் பண்ணதும் டீசெண்டா போறான்.
நெத்தில பட்டை, கழுத்துல கொட்டை. ஆமா மேன்.
ஆ ஆ
நாலாவது மாசம் ஆச்சுன்னா சரி நல்லா சூப்பராக இருக்கிற ஃபிகரை பார்த்து பைட் அடிக்குது.
ஃபைட்டில் திக்கிலி சைட் அடிக்கிறது.
ஆ சைட் அடிக்குது.
ஆ ஆ மூணு மாசம் பிக்கப் பண்ணுது.
சைட் அடிச்சுட்டு கம்முனுக்குதா ஒரு மூணு மாசம் பிக்கப் பண்ணுது. பிக்கப் பண்ணிட்டு அப்பா அம்மா கிட்ட போய் பஸ்ஸு ஃபீஸ் கட்டணும், exam fees, college fees, அந்த பீஸ் கட்டணும் இந்த பீஸ் கட்டணும்னு பொய்ய சொல்லி சொல்லி ஒன்று கூட்டணும்.
ஆ அப்பா அம்மா கிட்ட போய் பஸ் ஃபீஸ் கட்டணும், exam fees, college fees. ஆ ஆ
இப்படி கிருஷ்ணகிரி டேம் போயிருது, இல்லைன்னா ஏலகிரி மலை ஏறிடுது.
கிருஷ்ணகிரி டேம் போயிருது. ஓ இப்ப ஆம்பளை பசங்க எல்லாம் காசை வாங்கிட்டு அப்படியா மாத்துறாங்க.
ஆ பொட்டை பிள்ளைங்க அப்படி இல்லை மேன்.
பொட்டு புள்ளிங்க என்ன பண்றாங்க? ஆ ஆஹா ஆ அப்பா அம்மா வந்தா ஆ அட பொட்டை புள்ளிங்களை பத்தி எவ்வளவு அருமையா சொன்னா.
அஞ்சோ பத்தோ கொஞ்சம் கொஞ்சமாக காசு ஏற்றி ஒரு அப்பா அம்மா வந்தா தேர் திருவிழானா செலவுக்கு காசு கொடுத்து அனுப்புது மேன்.
கை தட்டலாம் இவளுக்காக. நீங்க ஒரு முறை ஜோர கை தட்டலாம். ஆ கை தட்டிட்டாங்கம்மா.
என்ன மேன் எல்லாம் அதுக்குள்ள அவசரப்பட்டு கையை தட்டிட்டாங்க.
யா இவன் என்ன கன்ஃபார்ம் செருப்படி வாங்க வச்சிடுறான். ஏமா கஷ்டப்பட்டு தட்டாதவங்களெல்லாம் தட்ட வச்சுட்டு
இதெல்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான்.
எப்பக்கிற பட்டு புள்ளிங்க?
இப்பெல்லாம் அப்படி கிடையாது மேன்.
ஆ
பொட்டை புள்ளைங்க பையனை கூட்டுன்னு ஓடிட்டு போகுது.
ஏய் காலம் மாற மாற பெண்களும் மாறிட்டாங்கன்னு சொல்ல வர, அதுதானே?
ஆமா மேன், என் கூந்தல் பாத்தியா?
ஆஹா, என்னம்மா கலர் குருவி கக்கா போன மாதிரி இவ்வளவு அழகா வச்சிருக்கிறேன்.
ஏன் மேன் நீ என்ன போடுது?
என்னம்மா போடுற தலைக்கு? நாங்கெல்லாம் தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய் போடாது மேன், அந்த தேங்காய் உழுற மாதிரி உன் முடி உளுந்து போகுது.
யா அப்படியா?
ஆமா மேன்,
தேங்காய் எண்ணெய் போட்டு போட்டுதான் எங்க வாத்தியாருக்கு சொட்டு விழுந்ததா?
ஆமா மேன்.
சரி சரி, இனிமேல் தேங்காய் எண்ணெய் யாரும் யூஸ் பண்ணாதீங்க.
ஆ நாங்களாம் தேங்காய் எண்ணெய் தடவுறதில்ல, நாங்களாம் சீமை எண்ணெய் தடவுறோம்.
நீங்க என்ன போடுறீங்க? ஆ சீமானியா?
ஏ மேன், சீமையிலேருந்து வந்து என்ன இந்த ஊர் பொம்பளைங்க போய் பாரி வெளிநாட்டுக்காரசி வந்தா சீமை எண்ணெய் தடவுனா முடி நல்லா சைனிங் ஆகுதுன்னு சொல்லிட்டு சீமை எண்ணெய் தடவிட்டு அடுப்பு அடுப்ப கிடுப்ப ஊதிட்டு போறீங்க, அப்புறம் குப்புன்னு பத்துக்கு.
ஆ ஃபாரின்ல இருந்து இம்போர்ட் பண்ணுது. போய் வந்தா ஆ சொல்லிட்டு பியூட்டி டிப்ஸ் நினைச்சு யாரா தடவிட்டு அவ்வளவுதான், மயிறு புடுங்கின்னு போயிடும். டாடா பாய் பாய்.
இந்த அரனரைக்கு முன் பிறந்த தருவே இதுவே குருவே. மாண்டாலும் அர்ஜன்ம வேண்டாமென, மாண்டாலும் அர்ஜன்ம வேண்டாமென என் மனதில் நீ செய்தருள் புரிந்து வந்தேன். தூண்டா மணி விளக்கே, இந்த தூண்டா மணி விளக்கே, இந்த ஜோதியாய் நின்ற எனது ஒளியே. தாண்டவம் புரிந்து நின்ற சாம்பசிவ இளையமை, தாண்டவம் புரிந்து நின்ற சாம்பசிவ இளையமைந்தான். நான் வணங்கிட நான் கலங்கிட தருவே இதுவே குருவே. பாலனே வேலனே, பாலனே வேலனே, பனிரெண்டு கையோனே, இந்த பாரளந்து மருகாய். நான் சொன்ன மொழியெல்லாம் நான் சொன்ன மொழியெல்லாம் உன்னாதன் உன் செவியில் கேட்கலையே. என் காலம் நெருங்க முன்னே, காலம் நெருங்க முன்னே, காலம் நெருங்க முன்னே காப்பது கடமை. ஏழால் பத்திரம் ஏழாயிரத்து பழையத்து தேவர் புகழ் கொண்டோனே தேடிய மாணிக்கம் பாடிய செந்தல் தேசிய.
ஏய்
சொய் சொய்.
வணக்கம்மா.
வணக்கம்மா.
ஏடா டேய் டேய் ஏடா
ஏடா ஏண்டா ஏண்டா
வணக்கம் வைக்கிறதுக்கு இதெல்லாம் மாட்டின்னு வந்தேன்.
அடாடா.
வேற என்னது?
நான் ஏதோ ஒரு ஆசையில் மாட்டின்னு வந்தேன், எதுனா ரெடி ஆகுமான்னு.
ஆ மன மனதிலே மலை போல ஆசை வைத்திருந்தேனே, அது
லக்க லக்கா
ஐயோ
மண்ணோடு மண்ணாக்கி விட்டாயே.
ஜெகனி மாமா
பர்தேசி பின்னால் வர்றாங்கடா அவங்க எல்லாம்.
வராங்கடா பின்னாடி.
பின்னாடி வராங்க.
ஆமா,
ஏ வாயா
என்னது வாயா?
வா போலாம்
எங்க போலாம்?
ஏக்கண்ணு எங்க கிடக்கண்ணு?
வாயா வா, அங்கதான் காசு கொடுக்குறோம் வா.
ஏ எங்கடா காசு கொடுக்கறதுக்கு யாரு எப்படின்னு பாத்துட்டு ராஜா?
மூணு ரூபாயா ரெண்டு ரூபாயா?
ஓய் ஓய் வாயா, முன்னெல்லாம் வந்து நின்றா
கண்ணே கேட்கலாம். எப்படா ராஜா?
எப்படா?
ஓய் முன்னெல்லாம் ஆடுறதுக்கு வரலையே, அப்போ சொன்னேன்.
எப்படா பாத்த கண்ணு? அப்படியா?
இப்போ வர வர மனுஷன் வர்றது.
ஏய் ஏய் ஏய்
ஆ எங்க அப்பனுக்கு சித்தாப்பன். ஆயா
அந்த அம்மா வந்து அப்படி அள்ளிட்டுனா அதுக்கு மேலே ஆட்டுங்கிறேன் நக்கன முடியுதுங்களா?
என்ன பண்ணு, சித்தாப்பனுக்கு பிறந்தது நான்.
தாய்மாமனு பிறக்கல.
ஓஹோ எங்க ஓய்
சரி கண்ணே, போன போட்டம்மா வணக்கம்.
ஆயா என்ன அப்படியே?
அதுக்குள்ளே வணக்கம் வச்சா எப்படி?
கண்ணே, ஒரு பெண்ணை பார்த்த உடனே இது பெரிய இடமா சின்ன இடமா பார்த்து பேசுற கண்ணே.
சரி சரி சொல்ல பார்த்து பார்க்குறேன்.
மேலே எங்கேயும் பார்த்து பேசுற ஒரு பொண்ணை பார்த்தா.
மீடியமான இடம் தான்டா அது, கை வச்சு பார்த்தல.
நானும் பார்க்கலான்னு தான் பார்க்குறேன், நீ ரூமவே திறக்க மாட்டேன்.
எந்த ரூமுடா?
ஓய்
எந்த ரூமு?
ஏய், அதுக்கு தான்டா சொன்னேன்.
நானும் கோயிலில் மூலஸ்தானத்தை பார்க்கலான்னு பார்க்குற கேட்டு சாத்திட்டு இருக்கிறாங்க.
அதை கேட்டு சாத்தி தான் சாய் போட்டுக்கிறாங்க.
ஏகண்ணே, ஒரு பெண்ணை பார்த்த உடனே இது பெரிய இடமா சின்ன இடமா அப்படின்னு மேலே எங்கேயும் பார்த்து பேசு.
ஓய் ஆ ஆ ஆ ஆ என்ன பெரிய இடம் சின்ன இடம் அப்படியே பொம்மநாட்டின்னு அண்ணா என்ன பாரு, ஒரு அண்ணன் சொல்லிட்டு போனா அப்படி உள்ள வந்து பப்புனே இந்த மாதிரி சொல்லுன்னு என்ன தெரியுமா?
என்னன்னு? ஆஹா பப்புனு என்னன்னு என்னடா சொல்ற?
என்னைக்கும் ஆம்பளைக்கு ஒன்றா ஒன்று, பொம்மநாட்டுக்கு ரெண்டா.
ஆம்பளைக்கு ஒண்ணு
யாரா போய் உனக்கு அது சொல்லி கொடுத்த வாத்தியாரு?
என்ன பையா? ஆமா, ஆம்பளைக்கு ஒண்ணு பொம்பளைக்கு ரெண்டுன்னு எனக்கு ஒண்ணு தெரியலையே.
ஆ ஆ
அது
அது என்னமோ ஆம்பளைக்கு ஒன்னே நீட்டாக்குதான், ஆம்பளைக்கு பொம்மநாட்டுக்கு ஒரு மாதிரி ரெண்டாக்குதான்.
ஏய் யாரா அவன்?
எது மாதிரி?
உரம்பரைக்கு பிறந்தத யாரா திக்கல?
ஏன் திக்கலானியா? ஆம்பளைக்கு ஒண்ணுன்னா என்ன?
என்னடா?
ஆம்பளைக்கு ஆயுசு ஒண்ணு.
ஆஹா என்ன அப்படி?
யா பெத்த வீட்லயே இருந்துடுறான், பிறந்ததுலேருந்து ஒரே வீட்டுல இருந்துடுறான்.
ஆஹா பிறந்ததுலேருந்து பிறந்தாவிலே இருந்தாரா?
ஆமா, அதனால ஒண்ணு.
அதனால ஆம்பளைக்கு ஆயுசு ஒண்ணு, பொம்பளைக்கு எப்படி ரெண்டு.
ஆனா பொம்மநாட்டிக்கு அப்படியா? பொம்மநாட்டிக்கு ஆயுசு ரெண்டு. பிறந்த வீட்டுல இருக்கிறா பாதி பாதி நேரம்.
கீழே ஆஹா ஆ பாதி நேரம்.
ஆமா, ஆம்படியா வீட்டுல இருக்கிறா.
அதனால
ஆ ஓய்
ஏப்பா அதுலயே ஒரே நாளையில பாதி நேரம் ஆம்பளையா வீட்டுல பாதி நேரம் பெத்த வீட்டுல இருப்பாங்களா?
அதனால ரெண்டு
இல்லம்மா, பாதி நாட்கள் பாதி நாட்களை தான் அப்படி சொல்லிட்டான்.
ஆ அப்படியா? நான் டைமிங்ல சொல்லிட்டேன், நீ நேரத்தில் சொல்றேன்.
பொம்பளை பேர் தான் ரெண்டு வீட்டு பேருன்றான்.
சத்தியமா?
எங்கடா எங்கடா உன தலையெல்லாம் மூளையக்கராட்டுக்குது, எனக்கு கொஞ்சம் கொடுறா.
சரி, இன்னொரு வேலை கீழாப்லேயே இருந்து எனக்கு ஒண்ணு தெரியாத புள்ள மாதிரியே முளைக்கிறான்.
ஓய்
வா.
ஆனா பேசுறது மட்டும் இந்த அக்கறை மட்டும் வியாபாரம் மாதிரியே பேசுதுமா. ஆ ஏன் கண்ணு?
ஓய் ஆசைப்படுற ஆசைப்படுற ஏ நான் பார்க்கறதே அங்க அப்படிதான்.
ஏன்டா எங்க என்ன பாக்குற?
அவன் கண்ணு அப்படி.
என்னப்பா எங்க பாக்குறானா அங்க பாக்குறானே தெரிய மாட்டேங்குதே.
அவனுக்கு பலம் பண்ற பாவனை. ஏமா எனக்கு கண்ணு ஒன்று ஹெட் லைட்டு ஒன்று குட் லைட்டு தான்.
எட்டு லைட்டு அப்படின்னா அப்படியா?
ஒரு குட் லைட்டு தான். கண்ணு கொஞ்சம் கிராசு தான். ஒன்று
அம்மாக்கு ரசம் இல்ல அப்பக்கு ரசம் நடக்குன்னு
ஒன்று ஒன்று இல்லை. ஐயே அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க.
அம்மா அப்பா நல்லா கேட்கறாங்கம்மா.
இன்னும் மட்டும் தான் ரசம்.
பக்கத்து வீட்டுக்காரங்க கொஞ்சம் கிராசு.
அதனால அவனு காலை போட்டானா?
ஏன் கண்ணே?
எங்களுது பைபாஸ், எங்களுது பைபாஸ் ரோட்லயே ஊடுக்குது எங்களுது.
ஆஹா, ஏன்னு கேளு.
ஆ எங்க ஐ ஆ எங்க அம்மாளுக்கு மின்னக்கார இருந்து கூட்டு ரோட்ல இருந்துக்குது.
பைபாஸ் ரோட்டில். ஆ, ஏடா அம்மாளுக்கு முட்டைக்காரன் உனக்கு ஊர்ல
இவங்க ரெண்டு பேரும் இந்த பைபாஸ்ல சந்திச்சுக்கிறாங்க பாரு.
சரி சொல்றப்பா.
அதுல எனக்கு இப்படி ஆகி போட்டது பைபாஸ் ஒன்று கூட்டு ரோடு ஒண்ணா.
ஓஹோ, அதனால கிராஸா போயிடுச்சுன்ற.
ஆமா சரி.
சரி கண்ணே, அதனால கண்ணே போனா பகட்டும்.
ஆ ஆஹா பார்க்கட்டும்.
ஏன்னு கேளு, உனக்குன்னே ஒன்று அண்டானுக்குது.
ஏன் கேட்டு கேட்டு சொல்லுமா.
மேல கை வைக்காதடா. ஏன்னா கண்ணே மேல கை வைக்கிறது எப்படி தெரியுமா?
நான் ஆ எப்படி?
சொந்தமாக்கணும், பந்தகணும், ஒத்து உறவு கொத்து கொடியா இருக்கணும்.
ஆஹா சரி. ஆ ஆ ஆ ஆஹா
அது இல்ல அத்தை புள்ள மாம்பிள்ளையாக்கணும், சொந்த பந்தமாக்கணும். இல்ல ஒத்தா உறவா கொத்தா கொடியா அத்தையா மாப்பிள்ளையா மாமா மச்சான் பிள்ளையா சொந்தமா பந்தமா?
சார்.
ஏன்னா மத்தாளக்காரனுக்கு பிறந்தது ஏன்னா உன்ன மாதிரி இருக்குது.
ஏ
அதுவும்
எனக்கெல்லாம் பிறக்க வாய்ப்பு இல்லம்மா.
அவனுக்கெல்லாம் பிறந்திருந்தானா ரெண்டு அடிச்சுன்னு இந்த கொஞ்ச நேரம்.
என்னடா பேர்
மத்தாளத்தன்னையா?
ஒன்று நிக்கி வச்சு நடிக்கிறான், ஒன்று படுக்கு போட்டு நடிக்கிறான். பாவம் புள்ள.
அப்படியா? சரி கண்ணே, போனா பகட்டு.
ஆ இது என்ன சார் ரோட்ல உண்ணாவிரதம் மாட்டேங்குது.
இது என்ன சபை?
ஏய் ஒரு ரோடு வாரத்துலேயே உக்காந்துட்டு இருக்கிறாள்.
யாரவன்? ஏன் கண்ணே, இது எப்பேற்பட்ட சபை படுறா?
ஆ எதனா தண்ணி பிரச்சனையாக்குமோ?
கச்சிதமா இருந்தாலும் என்னடா
இல்லை மழை இல்லாத காலத்துக்கு தண்ணி வராதுக்கெல்லாம் குடத்தை காணுமே.
என்ன எவ்வளோ அமைதியாக உட்காந்து சபை இருக்குது.
ஆஹா
இதை பார்த்த உடனே பார்த்த உடனே இது இது உண்ணாவிரதம் உட்காந்துக்கிறாங்கன்னு சொல்றியே. என்ன எவ்வளோ அமைதியா இருக்குது சபை?
அதே ஏன் தெரியுமாமா, ஏன் அப்படி சொல்லிட்டான்னா குறுக்க பஸ் வேற நிறுத்திட்டு இருக்கிறாங்க, மேல கார் வேற, பஸ் மேல வேற நாலு பேர் உக்காந்துக்கிறத
ஏன் நடு நடு
அது ஒண்ணு.
பார்த்ததும்
ஒரு அண்ணன் வேற நிவாரண பொருள் வேற எட்டுன்னு வந்து கொடுத்துனே இருந்தா அப்படி பிஸ்கெட் என்ன, ஜூஸ் என்ன, சிப்ஸ் என்ன, அதுக்கு நான் கேட்டேன்.
ஏண்டா ஏண்டா கண்ணே, அப்படி இருந்தாலும் வந்த உடனே ஒண்ணுக்கு ரெண்டு வாங்கினே நீ அந்த ஆளை பெருமையா பேசு.
ஓய் ஆமா ஆமா நல்லா ஆமா நல்லா சொரணியா இருந்துச்சு அண்ணா.
அப்படி இருந்தாலும் கண்ணே இது சொரணியா இருந்துச்சா?
ஆ ஜூஸ் சாரி.
என்னதுப்பா ஊசி கொடுத்தாரா? அதனால கண்ணே இந்த சபை என்ன சபை?
ஆ மாபெரும் மக்கள் சபை.
ஆமா, மாபெரும் மக்கள் சபை.
மக்கள் சபை. ஆ சரி.
ராஜர் காலத்தில்,
ஆ ராஜ்யசபை,
ராஜசபை.
தேவர் காலத்தில்.
தேவசபை, மாபெரும் மக்கள் சபை.
ஆனா இன்னைக்கு என்ன சபை? மக்கள் மலர்பூங்கா சபை. இந்த மலர்பூங்கா சபையில எப்படி இருக்கிறாங்க?
ஆ சபையிலே எப்படி?
படிச்சவர்கள், பட்டம் பெற்றவர்கள், தெரிஞ்சவர்கள், தெரியாதவர்கள், கத்தவர்கள்.
ஆமா ரைட். ஆ ஆ
ஆனால் கொஞ்சம் சுறுசுறுப்புல கொஞ்சம் சுறுசுறுப்பாக பண்ணணும். போகிறாங்க ஜனங்க கொஞ்சம் நல்லா அவங்க நீட்டாக கொஞ்சம் நல்லா கொஞ்சம்
ஐயோ
சரிங்க.
கொஞ்சம் சுறுசுறுப்பாக. ஏன் இவ்வளோ லேட் பண்ணுறீங்க?
நான் அப்பயே நான் அப்பயே நான் அப்பயே சொன்னேன் மச்சான்.
ஏ பாப்பானு உன்னோட தான் வர்றது. சுறுசுறுப்பாக அங்கே பாரு, எல்லாம் தூ தூங்காத அளவுக்கு ஆடு.
அட நான் நான் அப்பயே சொன்னேன். ஐயோ பூரா செல்லுக்கல்ல கொட்டிக்கியா சுறுசுறுப்பா ஆடுவாங்க.
மாமா எங்கம்மா சுறுசுறுப்பாக வரல மாமா.
ஆ
தெரியும், மாமன் வேலை தான் தெரியும்.
அதனால கண்ணு,
Right right.
அதனால கண்ணு, இந்த சபையில எத்தனை பேர் இருப்பாங்க?
அதனால
நல்லா இருக்கும்.
நீ என்ன பண்றது?
தெரியும், மாமன் வேலை தான் உழவும்.
நீ சாப்பிட்டுக்கிற சுறுசுறுப்பாக்கிற.
எப்படி போய் போகணும்னு பாக்குறது
டான்ஸ் ஆட்டமா இல்ல வேற மாதிரி?
மாமா போறது நல்லா இருக்கும்.
சொல்லுமா சொல்லுமா.
ஜனங்க கை தட்டுவாங்க.
சரி கண்ணு, அது அந்த மாதிரி இல்ல, முன்ன மாதிரி வேணும்.
சரி சொல்லுமா.
அதனால யாரு எப்பேற்பட்டவன் சொல்லட்டுமா?
ஆ யார்?